Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு பதினொன்று வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி போட்ட வீடியோட லிங்க்ல வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்னைக்கான முதல் கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு அழகிய ஊஞ்சல் ஆடுகிறது, ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது, ஒரு ஊஞ்சல் ஆடுகிறது, ஓர் மர ஊஞ்சல் ஆடுகிறது. இதில் வந்து எது வந்து சரி? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. ஏன்னா உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும், ஒரு வந்து வராது. இங்கே உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும், இது வராது. இது வந்து உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து மேக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தான் வந்து வரும், அதனால ஓர் வந்திருக்கு. அப்போ இதுவும் தப்பு. ஸோ இந்த மூணுமே வந்து தவறாக இருக்குது. பி மட்டும்தான் வந்து சரியானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள் பொறுத்துக. பண் இழைத்தது பார் நந்தவனம் பதித்து இசை பூஞ்சோலை உலகம். இதை மேட்ச் பண்ணி ஆன்சர் என்ன வரும்ன்ட்டு சொல்லுங்க. ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பண் அப்படின்னா வந்து என்னது? இசை. இழைத்து அப்படிங்கிறது பதித்து, பார் அப்படின்னா வந்து உலகம், அண்டு நந்தவனம் அப்படிங்கிறது பூஞ்சோலை. Two one four three answer வந்து option D two one four three. பொருந்தாத இணையை கண்டறிக. சொல்லோடு பொருளை பொறுத்துக. கா சோலை, கோ அரசன், சோ மதில், நா கொடு. இந்த நான்குல எது வந்து பொருந்தாத இணையாக இருக்குது, தவறாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லணும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நா கொடுங்கிறது தவறு, மற்றபடி எல்லாம் கரெக்டு. காசோலை, காசோலைங்கிறது கரெக்டு, கோனா அரசன் கரெக்டு, சோனா மதில் கரெக்டு. இதெல்லாம் வந்து என்னது? ஓர் எழுத்து ஒரு மொழியில் வந்து வரும். ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழியில் நா அப்படின்னா வந்து என்ன வரும் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நான் மழையில் நனைந்தேன் எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து நான் மழையில் நனைந்தேன் அப்படிங்கிறது உடன்பாட்டு வினைத்தொடர். அடுத்தது நான் மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரை செல்கிறேன் அப்படிங்கிறது செய்தி தொடர். கூட்டப்பெயரை வந்து எழுதுக. மக்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? அதே மாதிரி கூட்டப்பெயரில் திராட்சை அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படிங்கிறதுக்கு மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது சரியானது. திராட்சை அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து திராட்சை குலை அப்படிங்கிறது சரியானது. அடுத்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மலை முகட்டில் மேகம் டேஷ், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஷ். இதில் வந்து இந்த ஆப்ஷன் எல்லாம் போட்டு பாருங்கள், எந்த ஆப்ஷன் வரும்ன்ட்டு சொல்லுங்கள்.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மலை முகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெரிக. ஆன்சர் முதலை கண்ணீர் அப்படின்னா வந்து என்னது? பொய் அழுகை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள் அப்படிங்கிறது சொல்லி எங்கே வரும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். Answer option B. சரியான இணைப்புச் சொல் வந்து என்ன? காகிதமில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஷ் அவர் எளிமையை விரும்பியவர். எந்த இணைப்புச் சொல் வரும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா காகிதமில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் அப்படிங்கிறது தான் ஆன்சராக வரும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. நாயன்மார்கள் டேஷ் பேர். ஆன்சர் நாயன்மார்கள் எத்தனை பேர்? அடுத்து பொருத்தமான காலம் அறிக. அவன் நேற்று திரைப்படம் டேஷ்ன்னு போட்டு காணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து எப்படி உருமாறி வந்து வரும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நேற்று பாஸ்ட் டென்ஸ், அப்போ கண்டான். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. ஆள், வயல், நாடு, கடல், விண், வழின்ட்டு இருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் எது வந்து சரியான புதிய சொல்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கடல் தான் சரியானது. அடுத்தது பொறுத்துக. இது வந்து சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதலுக்கான பொறுத்துக. விண், தமிழ், நூல், நீதி, மொழி, மீன், நூல், வெளின்ட்டு இருக்கு. இதை மேட்ச் பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா விண், மீன், தமிழ், மொழி, நூல், வெளி அண்ட் நீதி, சாரி நீதி, நூல். Two one four three, option D two one four three. அடுத்தது விடு, வீடு பொருள் வேறுபாடு காண்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா விடு அப்படிங்கிறது விட்டு விடுதல், வீடு அப்படிங்கிறது தங்குமிடம். அடுத்த குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. சிலை, சீலை. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலை அப்படிங்கிறது சிற்பம், சீலை அப்படிங்கிறது புடவை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏங்கிறது சரியானது. அடுத்த தலை, தாளை அதோடைய இப்போ சரியான பொருள் இணை வந்து என்ன?
ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா தலை அப்படிங்கிறது இலை தலையில் வரக்கூடியது, தாளை அப்படிங்கிறது மலர் வகையில் வந்து வரக்கூடியது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். இவர் தனது ஆசிரியர் பெயரை தம் பெயராக வைத்து கொண்டார். ஓகே, இது கூற்று காரணங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் காரணம். ரெண்டாவது காரணம், ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோ முக்கியம் கிடையாது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, கூற்றும் காரணமும் கூற்றும் காரணம் ஒன்றும் மூன்றும் வந்து சரி, இரண்டு மற்றும் வந்து தவறானது. ஒரு பைசாவுக்கு வந்து விற்க மாட்டாங்க, கால் பைசா காலனான்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க டக்குன்னு ஞாபகம் உள்ளவங்க ஆன்சர் வந்து பண்ணுங்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குச்சி, கிளை, கொம்பு, கவை, கொப்பு. இதை வந்து அகர வரிசைப்படி எழுதுக. ஓகே, அகர வரிசைக்கு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அகர வரிசை ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா கே வரிசையில் இருக்குது. அப்போ என்ன வரும்? கே கா கி கீன்னு வரும். அப்போ கே கா கி கி கு கு அப்படின்னு வந்துட்டு அப்போ இந்த இது தப்பு. ஓகே, இந்த ரெண்டு தப்பு. கே கா கி கி கு, அப்போ இந்த ரெண்டு இருக்குது. அடுத்து கோ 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 வந்துட்டு கோல கொம்பு வருமா கொப்பு வருமாங்கிறது தான் நமக்கு டவுட்டு. அப்போ ஒன்று என்ன வரும்? இத்து இந்து இப்பு இம்மு. இப்புக்கு பிறகு தான் இம்மு வரும். அப்போ இப்பு தான் ஃபஸ்ட்டு வரும், அடுத்து இம்மு வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, கவை கிளை குச்சி கொப்பு கொம்பு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த வா அப்படிங்கிறதோட சொல்லின் வினை எச்சம் வந்து என்ன? ஆன்சர் வந்து. இத்து கூட்டல் ஊ வந்து து, ஊ ஈன்னு வந்துச்சுன்னா அது வினையெச்சம், ஆ வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். தொழிற்பெயர் நடி அப்படிங்கிறதுக்கான தொழிற்பெயரை வந்து உருவாக்குக. நடி அப்படிங்கிறது வேர்ச்சொல், இந்த வேர்ச்சொல்லை கொண்டு தொழிற்பெயரை வந்து உருவாக்குக. இது வாங்கிறது வேர்ச்சொல், இந்த வேர்ச்சொல்லை கொண்டு வினையெச்சமையை வந்து உருவாக்குக. இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. ஓகே, நடி அப்படிங்கிறது வினை தொழிற்பெயர் வந்து என்னது? நடித்தல். வினையாளினி பெயரை வந்து தேர்ந்தெடு. உணர்ந்தான், உணர்வான், உணர்ந்தோர், உணர்தல். ஓகேவா? இதில் எது வந்து வினையாளினியும் பெயர்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, உணர்ந்தோருங்கிறது வினையாளினியும் பெயர். அடுத்தது ஏரி ஏரி ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை வந்து கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி அப்படிங்கிறது வந்து நீர்நிலை, ஏரிங்கிறது ஏரி வாங்கிறது. அப்போ நீர்நிலை மேலே சென்று. Answer option D. மறை மறை இதோடைய சரியான மேட்ச் வந்து என்னது?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாமரை மறைத்தலுங்கிறது சரியானது. அடுத்தது போரில் பயன்படுத்தியது டேஷ், பூனைக்கு உள்ளது டேஷ். ஆன்சர் வந்து போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வாள். இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிழையற்ற தொடரை கண்டறிய. தேர் திருவிழாவிற்கு சென்றனர் தான். ஓகேவா, அதில் எதில் வந்து பிழை இல்லாமல் இருக்குது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தேர் திருவிழாவிற்கு சென்றனருங்கிறது தான் சரி. இதில் பாருங்கள், சென்றனருக்கு இந்த இன்னு வந்திருக்கு, இந்த லா வந்திருக்கு, தப்பு. இந்த லா தப்பு, இந்த ந தப்பு. அடுத்து இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னு தப்பு, இந்த இன்னு வந்து தப்பு. அதனால் இது மட்டும்தான் வந்து சரியாக வந்து இருக்கிறது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. கருங்கோழி, செந்நெல், விரிமலர், செம்மலர். ஆன்சர் வந்து பொருந்தாதது வந்து பார்த்தீங்கன்னா விரிமலர். இது வந்து என்னது? வினைத்தொகையில் வந்து வரக்கூடியது. மீதி மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. கருமை ப்ளஸ் வலை கருங்குவளை, செம்மை ப்ளஸ் நெல் செந்நெல், செம்மை ப்ளஸ் மலர் செம்மலர். ஓகேவா, இது எல்லாமே வந்து என்னது? பங் பண்பு தொகை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இலங்கை. இல்லை பொருந்தாத சொல் வந்து என்னது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள். இதில் வந்து பொருந்தாத சொல்லை வந்து காண்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நடித்தார். இது மட்டும்தான் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, மீதி எல்லாமே வந்து ப்ரெசண்ட்டு ஃபியூச்சரில் இருக்குது. பாடுகிறாள், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள், இதெல்லாம் வந்து என்னது? ப்ரெசண்ட்டில் இருக்குது, இது மட்டும் பாஸ்டில் இருக்குது. அப்போ நடித்தாருங்கிறது தான் ஆன்சர். கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை வந்து காண்க. ஆன்சர் கிளை அப்படின்னா ஸ்ட்ரெயிட் மீனிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது? உறவினர். அப்போ கிளையோடைய எதிர்ச்சொல் வந்து என்னது? பகைவர். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. வீரன், அண்ணன், மருதன், ஆண்பால், இதுதான் நாலுலையும் கொடுத்துருக்காங்க. சரியான நிறுத்தல் குறியிட்ட வாக்கியம் வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வீரன், அண்ணன், மருதன், ஆண்பாலுங்கிறது சரியானது. அடுத்தது இருபத்தி நாலு, சரியான நிறுத்தல் குறி அமைந்த தொடரை வந்து தேர்வு செய்க. சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். இதுதான் இதில் வந்து சரியான நிறுத்தல் குறிகள் வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்க.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். இங்கே கமா வரும், லாஸ்ட்டு புள்ளி வரும். இதுதான் வந்து சரியானது. ஆச்சரியக்குறி வர வேண்டிய அவசியம் இல்லை. ஊர் பேரின் மருவை வந்து காணுக. மன்னார்குடியோடைய மருவு வந்து என்னது? கும்பகோணத்தின் மருவு வந்து என்னது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் நிறைய டைம் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டு கேள்வியும். மன்னார்குடியோடைய மருவு பெயர் மன்னை, கும்பகோணத்துடைய மருவு பெயர் குடந்தை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அலர்ஜி என்பதன் தமிழ் சொல். ஆன்சர் வந்து அலர்ஜி அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் வந்து ஒவ்வாமை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது. ஆன்சர் வந்து வினாவுக்கு வினா அளிச்சா வினா எதிர் வினாதல் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது. ஆன்சர் வந்து என்னது? கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டால் போவேன் அப்படின்னு சொல்வது நேர் விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? இனமான விடையா இருக்கா? கதை, கட்டுரை. ஓகேவா? அதனால வந்து இது இனமொழி விடை. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருளை வந்து எழுதுக. ஆன்சர் எலியும் பூனையும் வந்து பகைமை. மலைமுகம் காணா பயிர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. செய்வினையை வந்து தேர்ந்தெடு. கண்ணன் நேற்று வந்தான், இது நாற்காலி. குமரன் மழையில் நனைந்தான், கவிதா உரை படித்தாள். இதில் வந்து எது வந்து செய்வினை வாக்கியம்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவிதா உரை படித்தாள். உரையைன்னு இங்கே மறைஞ்சு ஐ வந்து மறைஞ்சு வச்சிருக்கா, அதனால இது வந்து என்னது? செய்வினை தொடர். செயற்பாட்டு வினை தொடரை வந்து கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தோசை வைத்தா தோசை வைத்தான், தோசை வைக்கப்பட்டது, தோசை வைத்தல். இதில் வந்து எது வந்து செயற்பாட்டு வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை வைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து நைன்த்து தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஃபஸ்ட்டே அதில் உள்ளது தான் வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அதில் ஒரு சிலது மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அந்த வித்தியாசமாக இருக்கிறதுல இது ஒன்று. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. பணிந்து பணித்து இது வரக்கூடிய சரியான தொடரை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். இந்த பணிந்துங்கிறது புரியுதுல, பெரியோர்களிடம் பணிந்துனா எப்படி சொல்ல, மரியாதை கொடுத்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். இந்த பணிங்கிறது என்ன வருதுன்னா ஒரு ஒர்க் மாதிரி, இதை நீ செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறார். மாறு மாற்று, இதற்கு வந்து என்ன தொடர் வரும்? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. மீதியெல்லாம் சரி மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது வந்து எக்ஸாக்ட் சரி. மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. சேர்ந்து சேர்த்து, இதற்கான தொடர் வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். Answer option B. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயக்கியவர். நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகளில் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போனா மச்சான் எனும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. ஓகே, நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் என்னது? இங்கே தான் கொடுத்துருக்காம்ல. இயற்பெயர் என்னது? முகமது ரஃபி. அதை பார்த்து கரெக்டாக எழுதணும், அது தப்பாக எழுதி விட்டுறாதீங்க. முகமது ரஃபி ஏ. ஓகேவா? அடுத்த கேள்வி, நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? ஆன்சர் வந்து என்னது? நாகூர் ரூமி தஞ்சாவூரில் வந்து பிறந்தவங்க. நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தார்? ஆன்சர் வந்து என்னது? அவங்க முதல் முதல்ல எந்த நூலில் எழுத ஆரம்பித்தாங்க? கணையாழி. இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். ஸோ கணையாழிங்கிறது ஆன்சர். அடுத்தது, நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? இல்லை எத்தனைன்னு கொடுத்துருக்க மாட்டான், ஆனால் இங்கே என்னங்க, நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. அப்போ ஒன் டூ த்ரீ இது எண்ணி போடணும். ஆன்சர் வந்து என்னது? மூன்று. அடுத்தது, நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் யாது? அவங்க எழுதிய நாவலுடைய பேர் வந்து என்னது? கப்பலுக்கு போனால் மச்சான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த அடுத்த மீதி உள்ள இதை பார்ப்போம். இது ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் டெய்லியும் வந்து வீடியோ வரும். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.